எல்லாவற்றையும் நன்மையாய் முடிய பண்ணுகிறவர். கடந்த பதினைந்து ஆண்டுகள் இந்த ஊழிய பாதையிலே ஆண்டவர் நமக்கு, நம்முடைய திருச்சபைக்கு, நம்முடைய ஊழியத்திலே கர்த்தர் நல்லவராக இருந்தார். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்தீர் என்கிற வசனத்தின் பிரகாரமாய் எத்தனையோ பாடுகள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தைகள், தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் இந்த ஊழியத்தில் நல்லவராகவே இருந்தார். அல்லேலூயா, ஆமென். குறிப்பாத்து எரியப்பட்ட சவுலுடைய பல அம்புகளை திசை மாற பண்ணின தேவ கிருபை இந்த ஊழியத்திற்கு அடையாளமாய் இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம எல்லாரும் இருக்கிற இடத்தில் நம்முடைய கண்களை மூடி ஆமென், ஸ்தோத்திரம். கடந்த பதினைந்து ஆண்டுகள் நல்லவராக இருந்தவருக்கு எல்லாரும் வாய்களை திறந்து நன்றி செலுத்துவோமா? நன்றி ஆண்டவரே. பிதாவாகிய தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். குமாரனாயிருக்கிற இயேசுவை துதிக்கிறோம். பரிசுத்தாவியாகிய திரியேக தெய்வத்தை நாங்கள் துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் சுவாமி.
ஹல்லேலூயா. கர்த்தர் போதுமானவர். ஆமென். இந்த பதினைந்து ஆண்டுகள் தேவன் சபையையும் சபையில் உள்ள ஒவ்வொருவரையும் தேவன் கிருபையால் நடத்தி வந்தார். ஹல்லேலூயா. அவருக்கு நன்றி சொல்லி ஒரு பாடலை பாட போகிறோம். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. என உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சர்வ வல்ல தேவனை, இந்த சபை இந்த இடத்துல ஆரம்பிக்கப்பட்டதுனால தான் நம்ம ஒவ்வொருவரையும் இயேசு ரட்சகர் என்பதை அறிந்து கொண்டோம். அதையெல்லாம் மனதில் வைத்து அப்படியே இரு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி, இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா உற்சாகமாய் கரங்களை தட்டி சபையாக நம்ம ஒன்று சேர்ந்து சர்வ வல்ல தேவனை ஆராதிக்க போகிறோம். உற்சாகமாய் அவர் இதுவரை நம்மை நடத்தி இந்த தேவன் இனிமேலும் அவர் நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். அந்த சர்வ வல்ல தேவனை நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி, இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே ஆமே. தண்ணீரை கடந்தேன், சோதனை மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். தண்ணீரை கடந்தேன், மதிலை தாண்டினேன். இரு கரங்களை தட்டி நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன் இயேசுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி மகிழ்வை தந்தீரே. ஆபத்து நாள்ல, சில சூழ்நிலையில, நெருக்கப்படுகிற நேரத்துல, நம்ம என்ன செய்வதென்று தெரியாத நேரத்துல எல்லாம் இயேசுவானவர் நமக்கு உதவினாரு. அந்த தேவனை நல்லா கரந்தட்டி நன்றி சொல்லி பாடுவோம். ஆமென். ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன் இயேசுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே. தண்ணீரை தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன். சபையாக ஒன்று சேர்ந்து நன்றி நன்றி ஐயா, அப்பா உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை நான் பாடுவேன். ஹல்லேலூயா. அவர் எவ்வளோ இக்கட்டு சூழ்நிலை தேவன் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அநேகருக்கு இந்த கடந்த நாட்கள் நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, இந்த மணிப்பூர் பிரச்சனை எல்லாரும் கேள்விப்பட்டிருக்காங்க. அநேக சபைகள் நொறுக்கப்பட்டு நம்மளுடைய வேதனைகள் எவ்வளவோ கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்முடைய திருச்சபை தேவன் பதினைந்து ஆண்டுகள், இந்த பதினாறாவது ஆண்டுகள்ல கடைசி வரைக்கும் தேவனுடைய ராஜ்யம் முடியும் வரைக்கும் தேவன் நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். நல்லா உற்சாகமாய் அவரை பாடி மகிமைப்படுத்த போகிறோம். ஹல்லேலூயா. அவருடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் நம்மளை நடத்திருக்கிறது. அம்மே உம் உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கி நீ நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கி நீ நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. அபிஷேகம் தந்து வரங்களை கொடுத்து தேவன் நம்மை பண்பட செய்திருக்கிறார். அந்த தேவனை நல்ல இரு கரங்களை தட்டி அந்த தேவனை பாடி மகிமைப்படுத்த போகிறோம். அவர் நல்லவர், அவர் போதுமான தேவன். அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நல்ல உற்சாகமாய் கரந்தட்டி இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. கிருபைகள் தந்து ஊழியம் தந்து உயர்த்தி வைத்தீரே நன்றி ஐயா. கிருபைகள் தந்து ஊழியம் தந்து உயர்த்தி வைத்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். சபையை ஒன்று சேர்ந்து நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். நன்றி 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 ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். எல்லோகே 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 உம்மை துதிப்பேன். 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 இருக்கிற இடத்துல நல்ல கரங்களை தட்டி அந்த தேவனை மகிமைப்படுத்துவோமா?